புனித தோமா தேசிய திருத்தலத்தின் மகிமையை பறைசாற்றும் சிறப்பு நடனம். செங்கற்பட்டு மறைமாவட்டத்திற்கு சொந்தமான புனித தோமையார் தேசிய திருத்தலம் உலகளாவிய அடையாளம், தமிழகத்தின் மாபெரும் அடையாளம், நம் கிறிஸ்தவ விசுவாசத்தின் தொட்டில், நம் கத்தோலிக்க விசுவாசத்தின் விளைநிலம், நம் சென்னை மாநகரின் கல்வாரி திருப்பீடம், புனித தோமையாரின் ரத்தம் படிந்த புனித பூமி, புனித தோமையாரின் மறைசாட்சியத்தின் புனித பீடம், புனித தோமையார் தேசிய திருத்தலம் கருத்தாங்கிய அன்னையை தாங்கி நிற்கும் புனித பனிக்குடம். புனித தோமையார் தேசிய திருத்தலம் நம் காலத்து புனிதர்கள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால், புனித அன்னை தெரேசாவால் புனிதமாக்கப்பட்ட புனித மண். புனித தோமையார் தேசிய திருத்தலம் புனித தோமையார் தமது திருக்கரங்களால் வடித்த கற்சிலுவை தாங்கி நிற்கும் புண்ணிய பூமி. புனித தோமையார் தேசிய திருத்தலம் நற்செய்தியாளர் லூக்காவால் வரையப்பட்ட தூய கன்னிமரியாளின் திருவுருவத்தை தாங்கிய திருப்பீடம். புனித தோமையார் தேசிய திருத்தலம் இயேசுவின் 12 அப்போஸ்தலர்களின் புனித திருப்பண்டங்களை தாங்கி நிற்கும் புண்ணிய ஸ்தலம். புனித தோமையார் தேசிய திருத்தலம் 124 புனிதர்களின் புனித திருப்பண்டங்களை சுமந்து நிற்கும் வரலாற்று காவியம். இவ்வளவு பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தமான புனித தோமையார் தேசிய திருத்தலத்தின் மகிமையை பறைசாற்றும் சிறப்பு நடனம் இதோ உங்கள் கண்கள்.